நம்ம மன அமைதியையும் சக்தியையும் நாமளே பாதுகாத்துக்கணுமா? அப்ப நம்ம பொதுவா செய்யற சில தவறுகளை கண்டிப்பா தவிர்க்கணும். 1, உங்க ஆசை, கனவு இதையெல்லாம் பத்தி வெளியே அதிகமா பேசாதீங்க. சிம்பிளா சொல்லணும்னா, வாயை மூடிட்டு இருக்கிற மீன் தான் தூண்டிலிருந்து தப்பிக்கும். 2, மத்தவங்க பிரச்சனையில தேவையில்லாம மூக்க நுழைக்காதீங்க. அது உங்க சக்தியை முழுசா உறிஞ்சிடும். கடைசியில பார்த்தா உங்க வாழ்க்கையவே நீங்க மறந்துட்டு நிப்பீங்க. 3, யாரு மேலையும் அளவுக்கு அதிகமா பாசம் வைக்காதீங்க. ரொம்ப ஒட்டிக்காதீங்க. ஏன்னா அந்த அதிகப்படியான பாசம் நம்ம கண்ணை மறைச்சிடும். அப்புறம் வலி மட்டும்தான் மிச்சம் இருக்கும். 4, கடன் வாங்குறதும் சரி, கொடுக்கறதும் சரி, ரெண்டையுமே பண்ணாதீங்க. பணம் நம்பிக்கையையும் கெடுக்கும், மரியாதையையும் குறைச்சிடும். கடைசியில நண்பனையே எதிரி ஆக்கிடும். 5, சம்பாதிக்கிறதை விட அதிகமா செலவு பண்ற பழக்கத்தை விட்டுடுங்க. 6, முட்டாள்தனமா பேசுறவங்க கூட விவாதம் பண்ணாதீங்க. உங்க சக்தியை வீணாக்காதீங்க.